வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை அரசு பேருந்துகள் அடிக்கடி பழுதாகி நின்று விடுவதால் அனைத்து தரப்பினரும் பெரும் அதிருப்தி. நீலகிரி மாவட்டத்தில் உதகை 1, உதகை 2, கூடலூர், கோத்தகிரி, குன்னூர், மேட்டுப்பாளையம் 2 ஆகிய 6 போக்குவரத்து பணிமனைகள் உள்ளன. இங்கிருந்து கிராமப்புறங்கள் மட்டுமின்றி திருச்சி, மதுரை, திருப்பூர், கோவை, ஈரோடு போன்ற வெளி மாவட்டங்களுக்கும் கர்நாடகா, கேரள மாநிலங்களுக்கும் என்றும் 270 வழித்தடங்களில் 335 அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. தினமும் சராசரியாக 1½ லட்சம் பேர் அரசு பேருந்துகளில் பயணிக்கின்றனர். இதன் மூலம் நாளொன்றுக்கு சுமார் 38 லட்சம் ரூபாய் வசூலாகிறது. மலைப்பிரதேசத்தில் குறுகலான சாலைகள் வளைந்து நெளிந்து செல்லும் மலைப்பாதைகளில் அரசு மினி பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. இதற்கிடையே பல அரசு பேருந்துகளில் மேற்கூரை போதிய பராமரிப்பின்றி உள்ளது. இதேபோல் பல்வேறு பேருந்துகளும் மோசமான நிலையில் உள்ளன. இதனால் பயணிகளுடன் செல்லும் பொழுது நடுவழியில் பழுதடைந்து நின்று விடுகிறது. இந்நிலையில் இன்று காலை உதகையிலிருந்து மதுரை சென்ற அரசு பேருந்து உதகை லவ்டேல் சாலை சந்திப்பில் பழுதாகி நின்றுவிட்டது. பெரும்பாலான பேருந்துகளில் இதே நிலைதான் நீடிக்கிறது. இதனால் பயணிகள் கடும் அவதிப்படுகின்றனர். இன்று உதகையிலிருந்து அரவங்காடு வெடிமருந்து தொழிற்சாலை மற்றும் எல்லநள்ளி நீடில் தொழிற்சாலைக்கு வேலைக்கு சென்ற பலர் குறித்த நேரத்தில் வேலைக்கு செல்ல முடியாமல் பெரும் அவதிக்கு ஆனதால் பெரும் அதிருப்தி தெரிவித்தனர். அவசர வேலைக்காக மேட்டுப்பாளையம், மதுரை சென்ற பலரும் குறித்த நேரத்திற்கு செல்ல முடியாமல் பெரும் மன உளைச்சல்களுக்கு ஆளாகினர். அடிக்கடி பேருந்துகள் பழுதாகி நின்று விடுவதால் பயணிகள் பாதி வழியில் கீழே இறங்கி வேறு பேருந்துகளில் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இதனால் தாங்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு செல்வதில் தாமதம் ஏற்படுகிறது. எனவே அரசு பேருந்துகளை முறையாக பராமரிக்க வேண்டும் என்று பயணிகள் வலியுறுத்தியுள்ளனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.